இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சமையல் வீடியோ கிடையாதுங்க, ஒரு தையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் பேண்டு தாங்க தைக்க போகிறோம். ஈஸியாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். நான் எங்கள் வீட்டில் மீதமான துணிகளில் இந்த மாதிரி தான் என்னோடய பொண்ணுக்கு ஹேர் பேண்டு தைச்சி கொடுப்பேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் கலராக தைச்சி கொடுக்குறதுனால அவளும் விரும்பி நல்லா போட்டுக்குவா. இந்த ஹேர் பேண்டு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ஹேர் பேண்டு எப்படி தைக்கலான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி நீளமாக இருக்கிற துணியாக எடுத்துக்கங்க. இப்போ இந்த ஹேர் பேண்ட் தைக்கிறதுக்கு துணியோட நீளம் பார்த்திங்கன்னா இருபது இன்ச்சஸ் இருக்கணுங்க. அகலம் பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சஸ் இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நான் துணியை எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்த்துட்டு கெட்ட பக்கமாக நம்ம மடிக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு இந்த மாதிரி மடக்கிக்குங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கால் இன்ச்சு இந்த மாதிரி மடக்கிக்குங்க. அப்படியே நெட்டுக்கு ஒரு தையல் போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பாருங்கள், மீதமான நூலை நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. அதே போல் இந்த சைடுமே கெட்ட பக்கம் கால் இன்ச்சு இன்னொரு கால் இன்ச்சு மடக்கி இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியேவும் துணியை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிறணும். மடிச்சுட்டு இந்த ஓப்பனாக வர்ற பக்கம் ஒரு அரை இன்ச்சுக்கு கேப் விட்டுட்டு ஒரு தையல் போட்டுக்குங்க. ஓப்பனாக இருக்கிற பக்கம் நம்ம தையல் போட்டுக்கிறணுங்க. ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு நல்லா தையல் போட்டு எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஊக்கு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி பீஸில் அடிப்பக்கமாக எடுத்துக்குங்க. அடிப்பக்கமாக எடுத்து ஒரு கால் இன்ச்சுக்கு இந்த ஊக்கை குத்திட்டு அப்படியேவும், அதாவது ஒரு பீஸில் மட்டும்தான் குத்தணும், ஒன் சைடு மட்டும்தான் குத்தணும். இந்த மாதிரி குத்திட்டு நம்ம அந்த மாதிரி உள்ளே விட்டு நம்ம திருப்பி எடுத்துக்கிறணுங்க. பாருங்கள், ஈஸியாகவும் இருக்கும் ரொம்ப திருப்புறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஊக்கை கழட்டிடலாம். கழட்டிட்டு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம தையல் போட்டு எடுத்தோம் இல்லையா, அந்த பகுதியில் நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிறணும். ஒன்று போல் பாருங்கள், நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிறணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு எலாஸ்டிக் எடுத்துக்கோங்க. இதோட நீளம் பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு எடுத்துக்கிறணுங்க. இந்த ஹேர் பேண்ட் தைக்கிறதுக்கு நம்ம எலாஸ்டிக் வந்து கொஞ்சம் மெல்லிசாவே எடுத்துக்கோங்க. தடிமனான எலாஸ்டிக் வேண்டாம். அதுலேயுமே ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு நல்லா ஊக்க குத்திக்குங்க. ஊக்க குத்திட்டு இந்த ஓப்பன் சைடு நம்ம விட்டு அந்த ஓப்பன் சைடு நம்ம எடுக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே அந்த எலாஸ்டிக் விட்டுக்கிட்டே இருக்கும் போது கொஞ்சம் எலாஸ்டிக்கை கையில் பிடிச்சிக்கிறணும். இல்லைன்னா நம்மளுக்கு உருவிட்டு மொத்தமாக அந்த சைடுக்கு வந்துடும் இல்லையா, அதனால் கையில் பிடிச்சிட்டேவும் இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஊக்க கழட்டிடலாங்க. கழட்டிட்டு இங்கே பாருங்கள், நான் இந்த சைடு விட்டு இந்த சைடு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இப்படி நல்லா எலாஸ்டிக்கை ஒன்று போல் பிடிச்சிட்டு நம்ம முடிச்சு போட்டுக்கலாங்க. நல்லா ரெண்டு எலாஸ்டிக்கும் ஒன்று போல் கொஞ்சம் நீளமாக இழுத்து விட்டுட்டு அப்படியே இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். நல்லா முறுக்கு முடிச்சு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நல்லா கிச்சனு இந்த மாதிரி இழுத்து விட்டுக்குங்க.
அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு முடிச்சு போட்டுக்கலாங்க. மொதல் முடிச்சு போட்டோடனே எலாஸ்டிக் நீளம் வந்து ஒரு ஒரு இன்ச்சு இருக்கணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முடிச்சு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் மீதமான எலாஸ்டிக்கில் கட் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த முடிச்சுக்களை நல்லா இந்த பீஸை அப்படி இழுத்து விட்டு நல்லா உள்ளே கொண்டு போயிருங்க. அதுக்கப்புறம் ஒரு பீஸ்க்குள்ளே இன்னொரு பீஸை இந்த மாதிரி உள்ளே விட்டுருணுங்க. பாருங்கள், கீழேயும் அதே போல் நல்லா உள்ளே விட்டுட்டு நல்லா ஒன்று போல் ஒரு கால் இன்ச்சுக்கு உள்ளே போனால் போதும். ரொம்ப உள்ளே தள்ளிடாதீங்க, கால் இன்ச்சுக்கு உள்ளே போனால் போதும். அப்படியே ஒரு தையல் போட்டுடலாங்க. நல்லா ரெண்டு தையல் போட்டுக்குங்க குறுக்கட்டிட்டு. அவ்வளோதாங்க, மீதமான நூல்களை வெட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது தைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். பத்து நிமிஷம் கூட அதிகம் சொல்லலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நான் இன்றைக்கி இன்னொரு ப்ளூ கலர்லேயும் இப்போ தைச்சிருக்கேங்க. பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கலர் கலராக ஹேர் பேண்டு தைச்சி கொடுங்க. கடையில் போய் நம்ம வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற துணிகள்லேயேவும் குழந்தைகளுக்கு ஹேர் பேண்டு தைச்சி கொடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த ஹேர் பேண்ட் வந்து ப்ளைன் துணியில் தைச்சாலும் கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா கலர் கலராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.